والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين محمد نبينا محمد وعلى آله وصحبه وسلم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இறைவனின் அருளால் நமது தஸ்ஹீஹு திலாவா வகுப்பில் மத்துடைய பாடங்களை அடைந்து அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் மத்துடைய வகைகளில் அதாவது மத்து ஃபர்இயில் மத்து அடிப்படையாக இரண்டு வகைகள், தபீஇ அதனுடன் மூன்று வகைகள் இணைக்கப்படுகின்றன. அதே போன்று மத்து ஃபர்இ, அந்த மத்து ஃபர்இ இரண்டு வகைகளை கொண்டு மத்து தபீஇயை விட மேலதிகமாக நீட்டப்படுவதற்கு இரண்டு விடயங்கள் காரணமாக அமையும். அதில் ஒன்று ஹம்சா, மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வருவது. ஹம்சா வரக்கூடிய அந்த விடயத்தில் முதலாவதாக அல் மத்துல் முத்தசில், அல் மத்துல் வாஜிபுல் முத்தசில் என்று அழைக்கப்படக்கூடிய முதல் அந்த மத்துல் முத்தசிலை சென்ற வாரம் நாம் பார்த்தோம். அதாவது ஒரே வார்த்தையில் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வரும் பொழுது அது மத்துல் முத்தசில் என்பதாக கூறப்படும். அதனை ஹஃப்ஸ், இமாம் ஹஃப்ஸுடைய ஷாத்திபி அவர்களுடைய வழியில் 5 ஹரக்கத்துக்கள் அளவு நீட்டி ஓத வேண்டும் என்பதை சென்ற வாரம் பார்த்தோம். அதே போன்று இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நாம் மத்துல் முத்தசிலை பார்க்க இருக்கிறோம், மத்துல் முன்ஃபசிலை பார்க்க இருக்கிறோம். மத்து முன்ஃபசில் என்று சொல்லும் பொழுது அதாவது தனிப்பட்டு பிரிந்து வரக்கூடிய ஒரு மத்து, அதாவது மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஒரே வார்த்தையில் ஹம்சா வராமல் அதற்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தையில் இந்த ஹம்சா வருவதற்கு அல் மத்துல் முத்தசில், அதாவது அல் மத்துல் ஜாயிசுல் முன்ஃபசில், அல் மத்துல் ஜாயிசுல் முன்ஃபசில் என்று சொல்வார். அடுத்த பக்கம் டாக்டர் பேஜ் எடுங்க. ஆகவே ஒரே வார்த்தையில் வரும் பொழுது அல் மத்துல் முத்தசில் என்று சொல்கிறோம். அதே போன்று இரண்டாவது இன்னொரு வார்த்தையில் வரும் பொழுது அல் மத்துல் முன்ஃபசில் என்று நாம் சொல்வோம். அல் மத்துல் முன்ஃபசிலை பொறுத்தவரையில் இதனை அல் மத்துல் ஜாயிசுல் முன்ஃபசில் என்று அழைப்பார்கள். அல் மத்துல் ஜாயிசுல் முன்ஃபசில், அதாவது இதனை கஸ்ராகவும், அதாவது மத்து தபீஇயை போன்று 2 ஹரக்கத்துக்கள் அளவு மட்டும் நீட்டி அதனை ஓதவும் முடியும். அதே நேரத்தில் 4-5 ஹரக்கத்துக்கள் அளவும் கூட அதனை மத்து முத்தசிலை போன்றே இதனையும் நீட்டி ஓத முடியும். ஆனால் இதனை ஜாயிஸ் என்று ஏன் இதற்கு சொன்னார்கள் என்றால், அதாவது காரிமார்கள் மத்து முத்தசிலை போன்று அல்லாமல், மத்து முத்தசிலைக்கு நாம் வாஜிப் என்று சொன்னோம், அல் மத்துல் வாஜிபுல் முத்தசில் என்று சொன்னோம். காரணம், எந்த ஒரு காரியும் அதனை தபீஇயுடைய அளவுக்கு 2 ஹரக்கத்துக்கள் அளவு மட்டும் அதனை சுருக்கி ஓதியது கிடையாது மத்துல் முத்தசிலை பொறுத்தவரையில். ஆனா மத்து முன்ஃபசிலை பொறுத்தவரையில் இதனை குர்ராக்கள் சுருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் சுருக்கமாக ஓதிய விடயம் பதிவாக இருக்கிறது. சுருக்கம் என்று சொல்லும் பொழுது மத்து தபீயுடைய அளவுக்கு அதனை சுருக்கி ஓதிருக்கிறார்கள். ஆகவே இந்த மத்தை பொறுத்தவரையில் இது சுருக்கமாக ஓத முடியும், நீட்டி ஓதவும் முடியும். ஆகவேதான் இதற்கு அல் மத்துல் ஜாயிசுல் முன்ஃபஸில் என்பதாக பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கு உதாரணத்தை பாருங்கள். முதலில் எழுதப்பட்டிருக்க விடயம், அதாவது அல் மத்துல் முன்ஃபஸில் என்றால் பிரிந்து வரக்கூடிய மத்து என்ற பொருள். அது அரபு பாஷையில் அதற்குரிய பொருள். தஜ்வீத் கலையில் ஒரு வார்த்தையின் இறுதியில் மத்துடைய எழுத்து வந்து பாருங்கள், பிமா என்று சொல்லக்கூடிய அந்த உதாரணத்தில் மத்துடைய எழுத்துக்கு முன்னால் பின்னால் ஹம்சா வந்திருக்கிறது. மத்துடைய எழுத்து இங்கே மா வரக்கூடிய அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹா வந்திருக்கிறது. இதனால் இதற்கு நாம் மத்துடைய எழுத்து என்று சொல்கிறோம். அதனை அடுத்து வரக்கூடிய வார்த்தையில் உன்சில என்று வரக்கூடிய வார்த்தையில் ஹம்சா வந்திருக்கிறது, பிமா உன்சில. அதே போன்று ஆலு அடுத்ததாக ஆமன்னா, இங்கே வாவ் வந்திருக்கிறது, மத்துடைய எழுத்து வாவ் வந்திருக்கிறது. அதனை அடுத்து அடுத்த வார்த்தையில் ஆரம்பத்தில், அடுத்த வார்த்தையின் ஆரம்பத்தில் ஹம்சா வந்திருக்கிறது. அதே போன்று வஃபி அன்ஃபுசிக்கும், இங்கே ஃபி என்று மத்துடைய எழுத்து வந்திருக்கிறது. அதாவது யா வந்து அதற்கு முன்னால் கஸ்ரா வந்திருக்கிறது, இதற்கு நாம் மத்துடைய எழுத்து என்று சொல்கிறோம். அதற்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தையில் அன்ஃபுசிக்கும் என்று ஹம்சா வந்திருக்கிறது. ஆகவே ஒரு வார்த்தையுடைய இறுதியில் மத்துடைய எழுத்தும் அதனை அடுத்து வரக்கூடிய வார்த்தையின் ஆரம்பத்தில் ஹம்சாவும் வருவதற்கு மத்துல் முன்ஃபசில் என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே இந்த மத்தை நாம் ஒரு சந்தர்ப்பத்தில் சுருக்கி ஓதுவதாக இருந்தால் அதற்கு அடுத்த எல்லா நமது அந்த கிராத் முடியும் வரையில் உள்ள எல்லா கட்டத்திலும் சுருக்கித்தான் ஓத வேண்டும். அல்லது நாம் இதனை 4 ஹரக்கத்துக்கள் அளவு நீட்டி ஓதுவதாக இருந்தால் இறுதி வரைக்கும் 4 ஹரக்கத்துக்கள் வரை நீட்டி ஓத வேண்டும். உதாரணமாக ஒரு தொழுகையை நாம் எடுக்கிறோம். ஒரு ரக்காத்தில் எழும்பி நாம் சுருக்கி ஓதி ஒரு சந்தர்ப்பத்தில் சுருக்கினோம் என்று சொன்னால் தொடர்ந்து நாம் சுருக்கி ஓத வேண்டும். ஒன்றை சுருக்கிவிட்டு அடுத்து வரக்கூடிய ஆயத்தில் உள்ள மத்துல் முன்ஃபசிலை 4 ஹரக்கத்துக்களும் இப்படி நாம் வித்தியாசமாக ஓத முடியாது. ஆகவே நாம் இந்த மத்துல் ஜாயிசுல் முன்ஃபசிலை சுருக்கமாக ஓத முடியும். அதாவது மத்து தபீஇயுடைய அளவுக்கு அல்லது 4 ஹரக்கத்துக்கள் அல்லது 5 ஹரக்கத்துக்கள் அளவு மத்து முத்தசில் இமாம் ஷாத்துபியுடைய அவர்களுடைய வரிசையில் இமாம் ஹப்ஸ் அவர்கள் அறிவிப்பதை போன்று மத்து முத்தசிலை போன்றே 4 அல்லது 5 ஹரக்கத்துக்கள் அளவு இதனை நாம் நீட்டி ஓத முடியும். ஆனால் கவனிக்க வேண்டிய விடயம், நாம் அதனை ஒரு அளவில் ஆரம்பித்தால் 4 ஹரக்கத்துக்கள் தான் நீட்டுவதென்று ஆரம்பித்தால் இறுதி வரைக்கும் அப்படியே ஓத வேண்டும். தொழுகையில் ஒரு சூறாவை ஆரம்பிக்கிறோம், ஆரம்பத்தில் 4 ஹரக்கத்துக்கள் நீட்டினோம், சற்று நேரத்தில் 5 ஹரக்கத்துக்கள் நீட்டினோம், இன்னும் நேரம் போகும் பொழுது 2 ஹரக்கத்துக்கள் நீட்டுகிறோம் என்றால் இது முடியாது. ஒரு வழியை நாம் கடைபிடித்து அந்த ரகாத்தை முடித்துவிட்டு அடுத்த ரகாத்தில் நாம் நீட்டக்கூடிய அளவை மாற்றினால் அது தப்பு கிடையாது. ஆகவே இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு ஓத வேண்டும். இந்த வகையில் நாம் இன்ஷா அல்லாஹ் இன்று இந்த வரக்கூடிய இந்த சூறாக்களில் இருக்கக்கூடிய மத்து எங்கே எந்த மத்து இருக்கிறது என்பதை நாம் சற்று பார்த்தால் நாம் நம்மை சற்று அலசியது போன்று இருக்கும். ஆகவே இந்த வகையில் இது நீங்கள் இதற்கு பதிலளித்தால் தான் சிறந்ததாக இருக்கும். ஆனாலும் அதற்குரிய ஏற்பாடுகள் முன்னறிவித்தல்கள் அறிவிக்கப்படவில்லை என்ற காரணத்தினால் நானாகவே இதனை எடுத்து கூறுகிறேன். பாருங்கள், இந்த சூறாவில் முதல் வார்த்தையில் இன்னா என்று முதல் இன்னா என்ற வார்த்தையின் கடைசியில் மத்துடைய எழுத்து வந்திருக்கிறது. அன்சல் நாஹு என்ற வார்த்தையின் ஆரம்பத்தில் ஹம்சா வந்திருக்கிறது. ஆகவே இப்படி வரும் பொழுது நாம் இதற்கு அல் மத்துல் முன்ஃபசில், அல் மத்துல் ஜாயிசுல் முன்ஃபசில் இவ்வாறு இரண்டு விதத்திலும் சொல்ல முடியும். இப்படி சொல்கிறோம். ஆகவே இப்படி வரும் பொழுது நாம் இதனை 4 அல்லது 5 ஹரக்கத்துக்கள் அளவு நீட்டி ஓதுவோம். அதே போன்றுதான் வமா அதராக்க, இங்கே சிவப்பு நிறமாக காட்டப்பட்டிருக்கிறது. வமா அதராக்க என்று சொல்லும் பொழுதும் வார்த்தையுடைய இறுதியில் மா, இறுதியில் மத்துடைய எழுத்தும் அடுத்ததாக அதுராக்க என்ற இதில் ஹம்சாவும் வந்திருக்கிறது. அதே போன்று பாருங்கள், தனஸ்ஸலுல் மலாயிகத்து, இங்கே மலாயிகத்து என்று சொல்றது ஒரே வார்த்தை மலாயிகா. ஆகவே ஒரே வார்த்தையில் தான் மத்துடைய எழுத்தும் ஹம்சாவும் ஒரே வார்த்தையில் தான் வந்திருக்கிறது. நாம் என்ன சொன்னோம், சென்ற வாரத்தில் பார்த்தோம், ஒரே வார்த்தையில் வரும் பொழுது அல் மத்துல் முத்தசில் அல்லது அல் மத்துல் வாஜிபுல் முத்தசில், அதனை கட்டாயமாக நாம் மத்து தபீயுடைய அளவை விட நீட்டித்தான் ஓத வேண்டும். அதாவது தனஸ்ஸலுல் மலாயிகத்து என்று ஓதினால் பிழை. மத்து இங்கே நாம் இந்த இடத்தில் நாம் நீட்டி ஓத வேண்டிய இடம். அப்படி நீட்டி ஓதும் பொழுது நமது கிராத்துடைய அந்த அவசரத்தை அதனுடைய முறையை பொறுத்து 4 அல்லது 5 அல்லது 6 கூட நாம் என்ன செய்யலாம், அதனை நீட்டி ஓதலாம். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் நீட்டினால் அதே முறையை இறுதி வரைக்கும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆகவே இதற்கு அல் மத்துல் முத்தசில் என்று அழைக்கப்படுகிறது. அதே போன்று அடுத்த சூறாவில் பாருங்கள், லம் யகுனில்லதீன கஃபரு. இந்த சூறாவில் மின் பஅதி மா ஜாஅத்துஹும், ஜாஅத்துஹும் என்ற வார்த்தையை பாருங்கள். ஜாஅத்துஹும் என்கிறது அது ஒரே வார்த்தை, அது ஒரே வார்த்தை. ஒரே வார்த்தையில் என்ன வந்திருக்கிறது? ஹம்சா வந்திருக்கிறது. ஆகவே இப்படி வரும் பொழுது இதற்கு நாம் சென்ற வாரத்தில் கற்றுக்கொண்ட மத்துல் முத்தசில், மத்துல் வாஜிபுல் முத்தசில், இதனை 4 அல்லது 5 அல்லது 6 வரையில் நீட்டி ஓத முடியும். அதே போன்று வமா உமிரு, இங்கே வமா என்ற முதல் வார்த்தையில் மா வந்திருக்கிறது, உமிரு என்ற இரண்டாவது வார்த்தையின் ஆரம்பத்தில் ஹம்சா வந்திருக்கிறது. இதனை அல் மத்துல் முன்ஃபசில் என்று அழைக்கப்படுகிறது. அதே போன்று உமிரு இல்லா, அங்கேயும் மத்துடைய எழுத்து வா வந்திருக்கிறது. அதற்கு முன்னால் தம்மா வந்து வா வந்திருக்கிறதுனால மத்துடைய எழுத்து. அந்த மத்துடைய எழுத்துக்கு அடுத்த வார்த்தையில் ஆரம்பத்தில் இல்லா, மத்துல் முன்ஃபசில். அதே போன்று ஹுனஃபா, இந்த ஹுனஃபாவை எடுத்து பாருங்கள். அது ஒரே வார்த்தையில் இந்த மத்துடைய எழுத்தும் ஹம்சாவும் வந்திருக்கிறது. இதுக்கு மத்துல் முத்தசில், அல் மத்துல் வாஜிபுல் முத்தசில் என்று அழைக்கப்படுகிறது. அதே போன்றுதான் ஃபீஹா உலாய்க்க, ஃபீஹா என்றது ஒரு வார்த்தை, உலாய்க்க என்றது இரண்டாவது வார்த்தை. ஆகவே ஃபீஹாவில் கடைசியில் மத்துடைய எழுத்தும் உலாய்க்கையின் ஆரம்பத்தில் ஹம்சாவும் வந்திருக்கு. ஆகவே இந்த இடத்தில் மத்துல் முன்ஃபசில். அடுத்ததாக உலாய்க்க என்ற வார்த்தையில் அதில் ஒரே வார்த்தையில் மத்துடைய எழுத்தும் லா என்ற மத்துடைய எழுத்தும் இ உலாஇக்க, அங்கே ஹம்சாவும் வந்திருக்கிறது. ஆகவே இது மத்துல் முத்தசில். அதே போன்று அடுத்ததாக வரக்கூடியது உலாய்க்க, திருப்பம் உலாய்க்க வந்திருக்கிறது. இந்த இடத்திலும் அல் மத்துல் முத்தசில் வந்திருக்கிறது. ஆகவே இப்படி நாம் ஒவ்வொரு இடத்திலும் ஆரம்பத்தில் சற்று நாம் பயிற்சி எடுக்கும் பொழுது நாம் எவ்வளவு சோடியுடன் ஓதினாலும் கூட அந்த மத்துடைய இடங்களில் சரியாக அதனை நாம் கடைபிடித்து நீட்டி ஓத முடியும். ஆகவே நாம் மத்து வாஜிபை எந்த சந்தர்ப்பத்திலும் நீட்டுவதற்கு மறக்கக்கூடாது. அதனை கட்டாயமாக நாம் நீட்டி ஓத வேண்டும். மத்து ஜாயிஸை பொறுத்தவரையில் சுருக்கமாக ஓதினால் இதுவரைக்கும் சுருக்கமாகவும், நீட்டி ஓதினால் இறுதி வரைக்கும் அதே முறைப்படி நாம் கடைபிடித்து ஓத வேண்டும். ஆகவே வல்ல இறைவன்.